தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. செபிப்போமாக. எங்கள் வாழ்வையும் குடும்பத்தையும் உயர்வின் பாதையில் மட்டுமே வழிநடத்துகிற தெய்வமே இறைவா, உம்மை போற்றுகிறோம், உம்மை புகழுகிறோம், ஆராதிக்கிறோம், மாட்சிப்படுத்துகிறோம். எங்கள் ஒவ்வொருவரையும் எங்கள் குடும்பத்தை எல்லா நிலையிலும் ஆசீர்வதிக்கிறீரே. ஆற்றலால், வல்லமையால், இரக்கத்தால் நிரப்புகிறீரே, பாதுகாக்கிறீரே, பராமரிக்கிறீரே. நன்றியப்பா. உம்முடைய அன்பின் இரக்கம், ஆசீர்வாதத்தின் கொடைகள் எங்கள் வாழ்வில், எங்கள் குடும்பத்தில், எங்கள் குடும்ப சூழ்நிலையிலே நிலையாய் நிறைவாயிருக்க கட்டி எழுப்புகிறீரே. நன்றியப்பா. உடனிருந்து உற்சாகப்படுத்துகிறீரே. நன்றி. பாதுகாப்பையும் பராமரிப்பையும் அளவிட முடியாமல் கொடுக்கிறீரே. நன்றி. வாழுகிற தெய்வம், வாழ்வின் நிறைவை காண செய்கிற தெய்வம், எங்கள் ஒவ்வொருவரையும் எங்கள் உள்ளங்களையும் இல்லங்களையும் கட்டி எழுப்பி உம்முடைய அன்பின் ஆசீர்வாதத்திலே உருவாக்குகிறீரே. நன்றி செலுத்தி ஒப்புக் கொடுக்கிறோம். புதிய நாளை ஆசீர்வதிப்பீராக. புதிய இரக்கத்தால் எங்கள் வாழ்வை மூடுவீராக. நாங்கள் ஒருபோதும் ஒரு காலம் இரு தலைவர்களுக்கு ஊழியம் செய்யாமல் இருக்க எங்கள் வாழ்வை ஆசீர்வதியுங்க. உம்மை மட்டுமே கண்முன்பாக வைத்து உமக்கு மட்டுமே பணிபுரிகிற எண்ணம், உமக்கு மட்டுமே வாழ வேண்டும் என்கிற ஏக்கம், உமக்காக என்ற ஒரு திட்டங்கள் எங்களுக்குள்ளாய் உருவாகுவதாக. எங்கள் உள்ளங்களை இல்லங்களை ஆசீர்வதிப்பீராக. பரிசுத்தமான கரம் எங்கள் வாழ்வை திடப்படுத்துவதாக. எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூயாவியார் உங்கள் அனைவரையும் இந்த நாள் முழுவதும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன். Good morning. Have a beautiful day.